வெள்ளிக்கிழமையிலே நபி மீது அதிகம் அதிகம் விசேடமாக ஸலவாத்து கூற வேண்டும் என கூறுகின்ற ஒரு ஆலிம் அதற்குரிய ஆதாரமாக அபூதாவூதிலிருந்து நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியை முன்வைத்திருக்கின்றார். இது எந்த அளவு சரியானது என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. சுனன் அபூதாவூத் உட்பட முஸ்னத் அஹ்மத், இப்னு மாஜா என்ற பல்வேறு நூல்களில் பதிவாகியுள்ள இந்த செய்தி, அதாவது வெள்ளிக்கிழமை என்பது மிகச் சிறந்த தினமாகும். ஆதம் நபி அவர்கள் அந்த நாளிலே படைக்கப்பட்டார்கள். அதிலே அவர்களது உயிர் கைப்பற்றப்பட்டது. அதிலேதான் சூர் ஊதப்படும். மற்றொரு சூர் எனப்படுகின்ற உயிர் தெழுவதற்கான அந்த சூரும் அதிலே இடம்பெறும். எனவே நீங்கள் என் மீது சலவாத்து சொல்லுவதை அதிகரியுங்கள், உங்களுடைய சலவாத் எனக்கு காண்பிக்கப்படுகின்றது என்று நபி அவர்கள் கூறியதாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இதனை முன்வைத்து வெள்ளிக்கிழமையில் அதிகம் அதிகம் சலவாத்து கூற வேண்டும் என புரிந்து கொள்வது மிக பிழையானதாகும். அபூதாவூதிலே பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த செய்தியை படிக்கின்ற ஒரு ஆலிம் வெள்ளிக்கிழமை பற்றி பல விடயங்கள் சொன்ன நபி அவர்கள் வெள்ளிக்கிழமையில் அதிகம் அந்த சலவாத்தை கூறும்படி இதிலே கூறியிருக்கின்றார்களா என்ற கேள்விக்குறி அதிலே இருப்பதை புரிந்து கொள்ள முடியும். அனைத்திற்கு முதலில் இது ஒரு சஹீஹான ஹதீஸ் கிடையாது. நுணுக்கமான குறைகளை கண்டறிகின்ற ஆரம்பகால அறிஞர்கள் என உண்மையான ஹதீஸ்களை அலசுவதிலே மத்திய காலத்தில் மிக பிரபல்யம் பெற்ற இமாம் இப்னு ஹஜர் அவர்கள் நுணுக்கமான குறைகளை கண்டறிகின்ற முக்கிய அறிஞர்கள் என 6 அறிஞர்களை குறிப்பிடுகின்றார்கள். அவர்களிலே இமாம் புகாரி உட்பட அபு ஹாத்திம் அர்-ராசி என்ற 2 அறிஞர்கள், இவர்கள் உட்பட இந்த செய்தி காணப்படுகின்ற இதே அபூ தாவூத் என்ற ஹதீஸ் நூலை தொகுத்த இமாம் அபூ தாவூத் அவர்கள் உட்பட பல்வேறு அறிஞர்கள் இதிலே இடம்பெறுகின்ற அப்துர் ரஹ்மான் பின் யசீத் பின் யசீத் என்பவர், இவருடைய தந்தை யசீத், அவருடைய தந்தை அதாவது அப்துர் ரஹ்மான் என்பவரது பாட்டன், இவர் யார் என்பதிலே அறிஞர்களிடம் கருத்து முரண்பாடு இருக்கின்றது. இமாம் புகாரி, இமாம் அபு ஹாத்திம் போன்றவர்கள் தெளிவாக கூறுகின்றார்கள், பாட்டனின் பெயர் தமீம் என்பதாகும். இங்கு பதிவு செய்யப்பட்டுள்ள ஜாபிர் என்று பதிவு செய்யப்பட்டிருப்பது தவறானது என்பதை தெளிவுபடுத்துகின்றார்கள்.
இமாம் அபூதாவுத் அவர்களே இது தவறான இந்த பெயர் இடம்பெற்றுள்ளது, உண்மையில் அப்துர் ரஹ்மான் என்பவரது பாட்டன் தமீம் என்பவராவார், அதுவே சரியானது என்பதை இமாம் அபூதாவுத் அவர்களே கூறியிருக்கின்றார்கள். எனவே இங்கே அப்துர் ரஹ்மான் என்பவரது பாட்டன் ஜாபிர் என நினைத்து ஒரு சிலர் இந்த செய்தியை சஹீஹ் என கூறியிருக்கின்றார்கள். அதேபோல் இன்றைய காலத்தில் வாழ்ந்து மறைந்த மிகச்சிறந்த அறிஞர்களில் ஒரு சிலர் இப்படி இரண்டு விதமாகவும் இருப்பதால் இரண்டிற்கும் நடுவிலே ஒரு தீர்மானம் எடுப்போம் என்ற அமைப்பில் இது சஹீஹ் என்று இல்லாவிட்டாலும் கூட ஹசன் தரம் என்று கூறலாம் என கூறியிருப்பது இது இன்னும் தவறானதாகும். ஒரு மனிதர் இன்ன நபர் என்று அறிவதற்கு முன்னர் அவரிலே இந்த தமீம் என்பவர் இவர் பலவீனமானவர், மறுக்கப்பட வேண்டிய செய்திகளை கூறுகின்ற ஒருவராவார். ஜாபிர் என்பது இந்த அறிவிப்பாளரின் பாட்டனாக இருந்தால் அவர் உறுதியானவர் என்று கூறப்பட்ட நிலையில் ஒரு மனிதர் உண்மையான ஹதீஸ்களுக்கு முரணானதை கூறியவர்தான் இவர் என்று இருக்குமோ என்ற நிலையில் இரண்டுக்கும் இடையிலே நடுத்தரத்திலே அவரை நாம் மதிக்கின்றோம் என கூறுவது இது மிக பிழையான ஹதீஸ்கலை முறைமைகளில் ஒன்றாகும். ஒட்டுமொத்தத்தில் இந்த செய்தி சஹீஹானது கிடையாது என்பதை நுணுக்கமான குறைகளை கண்டறிகின்ற இமாம் புகாரி உட்பட அபு ஹாத்திம் ராசி என்று இரண்டு அறிஞர்கள், இதுபோன்று இன்னும் பல அறிஞர்கள் உண்மையில் இது தமீம் என்பவரது பேரன் அப்துர் ரஹ்மான் என்பதுதான் சரியானது, அவர் உண்மையான ஹதீஸ்களுக்கு முரணாக பல செய்திகளை அறிவிக்கக்கூடிய பலவீனமானவர் என கூறியிருப்பதே சரியானதாகும். எனவே அனைத்திற்கு முதலில் வெள்ளிக்கிழமையிலே நபி மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து கூற வேண்டும் என்பது சஹீஹான ஹதீஸ் கிடையாது. சரி, இதனையும் தாண்டி ஒரு சில நிமிடங்களுக்கு இதனை ஹதீஸ் என ஏற்றுக்கொண்டால் கூட இதில் கூறப்படுகின்ற காரணமே இது உண்மையான ஹதீஸ் அல்ல என்பதை உணர்த்துகின்றது. வெள்ளிக்கிழமையிலே நபி மீது ஸலவாத்துக்கள் எடுத்து காட்டப்படும் என்றால் அதனை வெள்ளிக்கிழமையில் தான் அதிகம் கூற வேண்டும் என்ற தேவை என்ன இருக்கின்றது? சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை எந்த ஒரு நாளிலே நாம் அதிகம் அதிகம் ஸலவாத்து கூறினாலும் வெள்ளிக்கிழமையிலே நபி அவர்களுக்கு எடுத்து காட்டப்படும். எனவே இந்த செய்தியில் வருகின்ற காரணம் கூட அது ஏற்கும்படியாக நடைமுறைக்கு பொருத்தமானதாக கிடையாது. அல்லாஹும் அல் குர்ஆனிலே நபி மீது அதிகம் அதிகம் சலவாத்தும் சலாமும் கூறுங்கள் என்று கூறுகின்றான். எந்த வரையறையும் இடவில்லை. அது வெள்ளிக்கிழமையில் இருக்க வேண்டும் என்பதும் கிடையாது, சனிக்கிழமையில் இருக்க வேண்டும் என்பதும் கிடையாது. இன்னும் சொல்லுவதென்றால் வெள்ளிக்கிழமையை மட்டும் இபாதத்துக்காக விசேடமாக்குவது, இதனை நபி அவர்கள் தடுத்திருப்பது நோன்பு விடயத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்த விடயமாகும். நோன்பு என்பது அமல்களிலே மிகச் சிறந்த தனியான விசேடமான ஒரு அமல். வெள்ளிக்கிழமையில் மட்டும் அதனை செய்யாதீர்கள், வெள்ளிக்கிழமையை மட்டும் அதற்கு தனியாக விசேடமாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்று தடை செய்திருப்பது நாம் அனைவரும் அறிந்த விடயம். எனவே சலவாத்தையும் வெள்ளிக்கிழமையில் மாத்திரம் நாம் அதிகரிப்பதற்கு எந்த நியாயமும் இல்லை. வெள்ளிக்கிழமையை விசேட அமல்களுக்காக ஒதுக்குவது என்பது இஸ்லாம் காட்டுகின்ற வழிமுறை கிடையாது. ஒட்டுமொத்தத்தில் இது சஹீஹான ஹதீஸும் கிடையாது. இதிலே கூறப்படுகின்ற காரணத்திலே நியாயமும் கிடையாது. இதிலே கூறப்படுகின்ற காரணம் பொதுவாக வெள்ளிக்கிழமையை மாத்திரம் இபாதத்திற்காக ஆக்குவதை தடை செய்யப்பட்ட இஸ்லாத்திலே இவ்வாறொன்று கூறப்படுவதற்கு இடம்பாடே கிடையாது. ஒட்டுமொத்தத்தில் நபி மீது சலவாத்து கூறுவது, நபி மீது சலாம் கூறுவது அதிகம் அதிகமாக, மிக அதிகமாக நாம் கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு இன்ன நாள் என்பது கிடையாது. ஒட்டுமொத்தத்தில் அது வெள்ளிக்கிழமை மாத்திரம் நபி அவர்களுக்கு காண்பிக்கப்பட்டாலும் சரி, ஒவ்வொரு நேரமும் காண்பிக்கப்பட்டாலும் சரி, நபி அவர்களுக்கு அவை காண்பிக்கப்படும். நபி அவர்கள் மண்ணறையிலே மகிழ்ச்சி அடைவார்கள். ஒட்டுமொத்தத்தில் முஸ்லிம்களுக்கு மிகச் சிறந்த ஒரு நல்லமலாக நபி மீது சலவாத்து கூறுவது, சலாம் கூறுவது தரப்பட்டுள்ளது. எனவே ஒவ்வொரு நிமிடமும் எப்போதெல்லாம் எம்மால் சலவாத்து கூற முடியுமோ அதிக முயற்சி செய்து பொதுவாகவே எந்த ஒரு நாளிலும் எந்த ஒரு நேரத்திலும் நாம் அதிகம் அதிகம் சலவாத்து கூறுவது இஸ்லாமிய வழிகாட்டலாகும். அதற்காக வெள்ளிக்கிழமையை மாத்திரம் சிறப்பிக்கின்ற இது போன்ற செய்திகள் இது சஹீஹான ஹதீஸ் அல்ல. உண்மையில் இது குறைபாடுடைய தமீம் என்பவரது பேரன் அறிவிப்பதன் காரணமாக பல்வேறு மறுக்கப்பட வேண்டிய செய்திகளை அறிவிக்கின்ற இந்த அறிவிப்பாளரது இந்த அறிவிப்பும் மறுக்கப்பட வேண்டிய ஒரு செய்தியாகும். இது சஹீஹான ஹதீஸ் கிடையாது.